தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை. உட்கார்ந்துருங்க, 8 பேர் மட்டும் ஆடு. என்ன சண்டை? போலீஸ் போங்க, காவல்துறை போங்க, வெளியில சண்டை நடக்குது. சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட அந்த கண்ணகி நகரம் JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பாகுடி மண்ணின் மைந்தர் திரு ஆனந்த் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பாகுடி மண்ணின் மைந்தர் ஆனந்த் அவர்கள் சார்பாக 1001, கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. கடம்பாகுடி மண்ணின் மைந்தர் ஆனந்த் அவர்கள் சார்பாக 1001, கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா யார் என்று பொருத்தி என்பதை பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குறுந்துடை ஐயனா துணையோடு கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடையாட்சியம்மன் துணையோடு வண்டவாசி உடையாட்சி குழு.
வருகின்ற மெடிக்கல் வந்துருங்க, வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு மெடிக்கல் வந்துருங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குறுந்துடை ஐயனா துணையோடு கொத்தரி கோடாங்கி பாண்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati என்பது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார் JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடப்பாகுடி மண்ணின் மைந்தர் திரு ஆனந்த் அவர்கள் சார்பாக 1001, கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி குறுப்புள்ளி மண்ணின் மைந்தர்கள் திரு விஜய், திரு முருகன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் வைகையிலே நீராடி அழகர் மலையானை தொட்டு வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானின் பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் ஆசியோடு மதுரை கோட்டையிலே வானங்கள் விட்டு எரிந்து மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா, மதுரை மாவட்டம் JKR Kannagi குழுவிற்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண்ணின் மைந்தர், மண்ணின் கதாநாயகன் திரு பிரகாஷ். அப்படியே கப்பா.
வீசி அடிக்கும் காற்றில் தமிழனின் வீரம் பறக்குது பாரு. வீரியம் கொண்ட காளையின் திமிலை பிடிக்க போவது யாரு? நெஞ்சை நிமிர்த்தி உன்னை அடக்கி என் ஊருக்கு வெற்றியை கொண்டு சென்றே தீர்வேன் என்று வீரர்களும் கொம்பை உயர்த்தி என் எஜமானுக்கு பெருமை சேர்த்தே தீர்வேன் என்று காளையும் கடுமையாக போராடுகிறது. நெஞ்சை நிமிர்த்திய 9 வீரர்களா இல்லை கொம்பை உயர்த்திய விசுவாசத்தின் சிங்கமா என பொறுத்திருந்து யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது 9 நண்பர்களா?
நாளைய வரலாறு ஒரு காளையா ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லி கட்டு, ஊரே ஒற்றை கயிறால் கட்டி இழுத்தால் அது எருது கட்டு, காளையா வட்டமிட்டு வீரனா திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் காந்தகுல குறுப்புலி காந்தகுலத்து முனிசர் பொட்டலிலே தெற்கே இணைந்த நண்பர்களால் நடத்தப்படும் வட மஞ்சு விரட்டிலே காளையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா அதை வம்பு கிழிக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விடப்பெறுதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று போல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் ஜாம்பவான் மண்ணிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் சேரும் சிறுகுட்டி நாடு மேல வல்லவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
அண்ணே அரியக்குடி அந்த சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிருக்கேன். அண்ணே அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் அந்த சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிருக்கேன்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கி கொடுத்த எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர் அத்தானூர் திரு ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீவிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் மணமணக்க, கட்டிய ரோஜாப்பூ கம கமக்க, காலில் சலங்கை சல சலக்க, திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க, களமோ பரபரக்க கட்டி அணைக்க வந்த வீரர்களோ படபடக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய அத்தானூர் மண்ணின் மைந்தர் திரு ராஜேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் JKR Kannagi குழு சோழையன் துணையோடு JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் குருதுறை ஐயனார் துணையோடு கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் கூட தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை எதற்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் வதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரர்
தம்பி, அந்த கிளம்பு இருக்கிற யாரும் சத்குரா. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வர்ணனையாளரை பாராட்டி தீர்த்தாங்குன்றம் PMR Raman உரிமையாளர் மகன் திரு பிரகலாதன் யாதவ் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. PMR Raman உரிமையாளர் மகன் திரு பிரகலாதன் யாதவ் சார்பாக 501 வர்ணனையாளரை பாராட்டி லாஸ்ட் பார் 5 மினிட் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பார் 5 மினிட் கடைசி 5 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
உங்களுக்கு மைக் செட்டு சிவப்பு கலர் கேபிள் மைக் சவுண்ட் இப்ப குறைஞ்சிருச்சு. சிவப்பு கலர் கேபிள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக குறுக்குடைய ஐயனா துணையுடன் கொத்தரி கோடாங்கி பாண்டியவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உதய நாச்சியம்மன் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நெடோடை சோலை கோணா நினைவாக சிங்கம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கண்டனூர் இளைஞர்கள், மாடுபிடி வீரர்களே, மாட்டுவிட்ட உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வண்டவாசி உதயநாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியவரது ரோசா காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தரசம்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் இறுதி சுற்று கடைசி சுற்று நிகழ்ச்சியாக வண்டவாசி உதயநாச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டிய பிறகு ரோசா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கூத்தாயம்மன் துணையோடு சாத்தரசம்பட்டி பிஜேபி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் வர்ணனையாளரை பாராட்டி ஆய்குடி திரு சரண்யா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி ஆய்குடி மண்ணின் மைந்தர்கள் திரு சரண்யா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை அந்த உள்ளங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சோழையன் துணையோடு JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் நெடுங்கோட்டை சோலை கோலா நினைவாக சிங்கம் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கண்டலூர் இளைஞர்கள் லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டிய அவரது ரோசா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தரசன்பட்டி கூத்தாய் அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள். தம்பி இன்ஜுரியா காலையில பஸ் எடுக்க கூட்டி போங்க, விழா கமிட்டி கூட்டி போங்க. எல்லாரும் போவாங்க, ஒரு 4-5 பேர் கூட்டி போங்க. மாடு மாடு சீக்கிரம் வந்துல தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ தம்பி. டைம் பார்த்துட்டு சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர தோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அங்க கூட்டப்படாதீங்க, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கூட்டப்படாதீங்க, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கூட்டப்படாதீங்க. லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.